வீட்டுக்காரவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா பெரிய புள்ள, சின்ன புள்ள, நடு புள்ள அப்பாங்க.
வந்து எங்களை போயிட்டாரு.
ஒரு பிள்ளையில கூட பேரு சொல்லி கூப்பிட்டதில்லம்மா.
பெரிய புள்ளையில கூட பார்த்தீங்கன்னா எங்க மாமா பெரிய புள்ள, சின்ன புள்ள, பாப்பா அப்படிதான் சொல்லி கூப்பிடுவாங்க.
அவரு பேரு சொல்லி கூப்பிட்டுருக்காரா ஒரு பிள்ளைகளை? பிள்ளைய கிட்ட கூட ஒரு நல்ல செய்தி சொல்லலையே அவரு போற அன்னைக்கு.
அவ்வளோதான் நம்மளுக்கு கொடுத்து வச்சது.
அவரு தானே கொண்ட பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்தாரு
இனிமேல் அழுது என்ன பண்ண போகிற?
எங்க பிள்ளைங்க
ரோட்டில்.
புலம்பி என்ன பண்ண
பார்த்தீங்கன்னா
வச்சு கொண்ட விட்டுட்டு
போகிற?
6:30 மணிக்கு ஸ்கூல் போவாங்க.
வர்றது, சாயங்காலம் போய் நின்று அழைச்சிட்டு வர்றது அவர் தானே பண்ணாரு.
6:30 மணிக்கு போனா கூட அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு பின்னாடியே போவாங்க எங்க மாமா.
அழுவாத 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 அவ்வளோ.
ஆனால் இப்போ நமக்கு அப்பா இல்லாதப்ப தான் தெரியுது அது அப்பாவோட பாசம் எவ்வளவு அது பெருசுன்னு. ஒரு மணி நேரம் எங்களுக்கு அந்த உயிரை வந்துச்சுன்னா நாங்கள் எங்கேயோ வேறு மெடிக்கல் காலேஜோ இல்லை ப்ரைவேட்லேயே கொண்டு காப்பாற்றிருப்போம். எவ்வளோ செலவானாலும் காப்பாற்றிருக்கோம். அதுக்கு கூட எங்களை விட்டு வைக்கல. எங்களுக்கு என்ன ஆசைன்னா, அப்பா எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாப்புல. லாஸ்ட் காலத்தில் நாங்கள் முன்னேறி நல்லா டெவலப் ஆகி வர்ற நேரத்தில் அப்பா வந்து அப்பா அம்மாவே ராஜா ராணி மாதிரி வச்சுக்கணுங்கிற நாங்கள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதை கடவுளை அதுக்கு அவருக்கு கொடுத்து வைக்கல.
அவரு கொடுத்து வைக்கல.
ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும், ஒரு ஊசி போடுவோம். அந்த ஊசி போடாமல் இருந்தாலும் பிரச்சனை தான், போட்டாலும் அது நல்லது நடக்கும் கெடுதல் நடக்கும், அது சொல்ல முடியாது. கையெழுத்து போடுங்கன்னாங்க. நாங்கள் யோசனை பண்ணோம். அப்புறம் அண்ணி அங்கே வந்து நர்ஸாக இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, தம்பி நீங்கள் எல்லாம் யோசிக்காதீங்க, உடனே ஆக்ஷன் எடுத்தாகணும்னு சொன்னாங்க. அப்புறம் கையெழுத்து போட்டோம். பெரிய வைத்தறிச்சங்க. ஒரு 10 நாள் கொண்டு அங்கே வச்சிருந்து வேற அங்கே பார்க்க முடியலன்னு கொண்டு வேறு பக்கம் கொண்டு மேற் சிகிச்சைக்காக கொண்டு போய் வேறு பக்கம் ஒரு செலவு பண்ணி ஒரு 10 நாள் உயிரோடு இருந்து பார்க்க முடியாமல் இருந்தால் கூட ஒரு மனசு ஆழ்ந்து போயிடும். போய் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே எல்லாம் முடிஞ்சோடனே ஒன்றுமே சொல்ல முடியலைங்க. எல்லாம் ஃபீல் பண்ணி எனக்கும் உடம்பு சரியில்லாம போச்சு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருப்போம்னு உங்களை நாங்க கேட்போம்.
ஒவ்வொரு வீடியோவிலும் பார்த்தீங்கன்னா உங்களை கேட்டால் இப்போ வந்து எங்களை நீங்கள்
எல்லாரும் வந்து எங்களை கேட்கிற நிலைமை
எங்களை நீங்கள்
கேட்குற மாதிரி இருக்கு.
ஆயிடுச்சு.
கேட்குற மாதிரி வந்துட்டு
எங்க மாமா எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க.
15 கொண்டு போனதுலேருந்து எங்களால் ஒன்றும் தாங்கவே முடியலை. அந்த இழப்புலேருந்து நாங்கள் இன்னும் மீண்டு வர முடியலை.
இழப்புல இருந்து நாங்கள் இன்னமும்
15 நாளாக ஆகுது இன்ன வரையும் இருந்து 15 நாளில் எங்களால் மீண்டு இன்னும் வந்து சேர முடியலை.
முடியலை.
என்னங்கிறது
எங்களால மறக்கவே முடியல.
மறக்கிறதுனா அவ்வளோ சின்ன விஷயம் ஆனந்தி, இன்னுமா அவ்வளோ சீக்கிரம் நம்ம மறக்கிறதுனா அவ்வளோ சின்ன விஷயம் இல்லை நம்ம மறந்து.
ஒவ்வொரு சமையலுக்கு பாத்தீங்கன்னா எங்க மாமா இல்லாம இருக்க மாட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து எங்க கூட வந்து காய் வெட்டி கொடுத்துட்டு தான் போவாங்க. இப்ப எங்க மாமா இல்லாம எங்க வீடே வெறிச்சோடி போய் கிடக்கு.
அவர் இழப்ப வந்து அவ்வளோ சீக்கிரம் எங்களால் ஈடு கட்ட முடியாதுங்க. அந்த நினப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. 15 நாளாக எங்களால் ஒன்றுமே பண்ண முடியலை. ஒரு வீடியோ கிடியோ போட முடியலை. எந்த வேலையும் வீட்டு வேலை கூட பார்க்க எங்களுக்கு சிந்தனை இல்லை. யாரும் கேட்குறவங்களுக்கு கூட பதில் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கிறோம் எங்கள் குடும்பம். இந்த மாதிரி யாராலையுமே நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க. அவர் செய்கிற வேலை ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 4 கட்டு காலையிலே டீ குடிச்சிட்டு போய் 4 கட்டு பில்லு கொண்டு வந்துடுவார்.
எங்களால மறக்கவே முடியாது. ஒவ்வொரு நிமிஷமும் பாத்தீங்கன்னா ஒரு 100 டைம் வண்டி எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. காலையில 5 மணிக்கு பாத்தீங்கன்னா வண்டி சவுண்டு கேட்கும்.
எப்படி ஒரு 10 ட்ரிப்பாவது போயிருப்பாரு 10 போயிருப்பாரு.
10 டைம் வண்டி
அன்னையிலேருந்து இந்த வண்டி ஓஞ்சி கிடக்கு பாரு, அப்படியே கிடக்கு பாரு. அவர் வண்டி தொட கூட முடியாம அப்படியே கிடக்க. ரெண்டு வண்டியுமே ஒரு வண்டி நின்று அப்படியே கிடக்கு. சின்ன வண்டியில பெட்ரோல் இல்லைன்னா பெரிய வண்டி எடுத்துட்டு போவாரு, பெரிய வண்டியில பெட்ரோல் இல்லைன்னா சின்ன வண்டி எடுத்துட்டு போவாரு. ஒவ்வொரு நாளும் அவரை மறக்க முடியாத நிகழ்ச்சியால இருந்து போச்சு. வீடு கட்ட முடியாத அளவுக்கு பண்ணி விட்டு போயிட்டாரு. எப்பதான் மறக்க போறேன்னு தெரியலையே. அவரை அவ்வளவு சின்ன மறக்க முடியாது.
100 டைம் கூப்பிட்டுருவாங்க. ஆனந்தி மாட்டுக்கு பிள்ளை போட்டுட்டேன், மாட்டுக்கு வைக்கல் வச்சுட்டேன், நீ எந்த வேலையும் பார்க்காத அப்படின்னு 100 டைம் என்னை மாமா கூப்பிட்டுருவாங்க. அண்ணியோட பார்த்தீங்கன்னா 10-20 நாளாக போகுது. எங்க மாமாவோட குரல் எனக்கு யாருமே கேட்க முடியல.
வைக்க கூட அல்லாண்டாரு வைக்க கூட அள்ளி விடக்கூடாது.
எங்க மாமாவோட வண்டி சவுண்டா நாங்க கேட்க முடியல.
எத்தனை நிலம் இருக்கும் நேரம் வண்டி போயிட்டு வந்திருக்கும் ஒவ்வொரு நாளும்.
எங்க மாமாவோட வண்டி சவுண்ட் எனக்கு கேட்க முடியல.
ஒரு நாளைக்கு
ஒவ்வொரு டைமும் நாங்க 5 மணிக்கு முழிக்கிறப்ப எங்க மாமா வண்டி சவுண்டு கேட்பாங்க. இப்ப நாங்க எந்த ஒரு சவுண்டு கேட்காம எல்லாரும் ஒரு சோகத்துல எங்களை ரொம்ப கவலையில விட்டுட்டு போயிட்டாங்க எங்க மாமா. நாங்க நினைச்சே பார்க்கல இந்த மாதிரி நடக்கும்னு நாங்க நினைச்சே பார்க்கல.
மறக்கவே முடியாது. அவர் நினைச்சு பார்த்தாலே நடுக்குது நமக்கு இருதயமெல்லாம்.
எங்க மாமாவோட உயிர் ஒரு காமன் நேரத்திலேயே போயிட்டு எங்களால மறக்க முடியலையே.
நினைக்கிற மாதிரி இருக்கு.
அழுவாத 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 ஆனந்தி, அழுவாத
அழுவாத அழுவாத, இனிமே
அழுவாத, எல்லாரும்
இனிமே அழுது என்ன நேரடி பண்ண போகுது?
அழுது இனிமே அழுது என்ன பண்ண போற?
இனிமே அழுது நமக்கு வர போறாரா அவரு?
அழுவாத
அழுவாத.
இனிமே வர போறாரா? ஒரு நாள் பேர புள்ளையகிட்ட கூட ஒரு நல்ல செய்தி சொல்லலையே அவரு.
அழுவாத அழுவாத. அவ்வளோதான் நம்மளுக்கு கொடுத்து வச்சது.
போற அன்னைக்கு அவரு தானே கொண்ட பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்தாரு
இனிமே நீ அழுது என்ன பண்ண போற?
எங்க பிள்ளைங்க
ரோட்டில்.
புலம்பி என்ன பண்ண போற?
பாத்தீங்கன்னா 6:30 மணிக்கு ஸ்கூல் போவாங்க.
வண்டி கொண்ட விட்டுட்டு வர்றது, சாயங்காலம் போய் நின்று அழைச்சிட்டு வர்றது அவர் தானே பண்ணாரு.
6:30 மணிக்கு போனா கூட அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு பின்னாடியே போவாங்க எங்க மாமா.
அழுவாத அழுவாத அழுவாத. அவ்வளோதான் நம்மளுக்கு கொடுத்து வச்சது.
கொண்டு போய் பஸ் ஏத்தி விட்டுட்டு தான் வருவாங்க.
என்ன பண்றது?
வந்துட்டு ஆனந்தி ஆனந்தி இப்ப எங்களை கூப்பிடுறதுக்கு எங்க மனுஷன் இல்ல.
அழுவாத அழுவாத
நாங்க மாமான்னு கூப்பிடுறதுக்கு எங்க மாமா இல்லாம போயிட்டாங்க.
இனிமே அழுவாத ஆனந்தி, அழுது இனிமே என்ன பண்ண போறோம் நம்ம?
அழுவாத. இனிமே அழுது என்ன பண்ண போற?
வா போ, அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லுவாரே போயிட்டாரு,
எங்களால மறக்கவே முடியல,
மறக்கதான் முடியாது.
ஒன்றும் சொல்ல
என்ன அவர்
மறக்கவே
முடியாத அளவுக்கு போயிட்டாரு.
என்ன சீக்கு கிடந்தாரா?
முடியல.
எதுவும் பண்ணுனுச்சா போணுச்சா?
எங்க வீட்டுக்காரங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா பெரிய புள்ள, சின்ன புள்ள, நடு புள்ள அப்பாங்க.
மன்னார்குடி போயிட்டு வந்து இல்லாமல போயிட்டாரு.
ஒரு பிள்ளையில கூட பேரு சொல்லி கூப்பிட்டது இல்லாம அவரு பேரு சொல்லி கூப்பிட்டுருக்காரா அவர் பிள்ளைகளை?
பெரிய புள்ளையோட கூட பார்த்தீங்கன்னா எங்க மாமா பெரிய புள்ள, சின்ன புள்ள, பாப்பா அப்படிதான் சொல்லி கூப்பிடுவாங்க.
அழுவாத,
எங்களால மறக்கவே முடியல. நாங்க எப்படிதான் மறக்க போறோம்னே தெரியல.
மறந்து தானே அப்புறம் இருக்கணும். இனிமே மறக்காம என்ன பண்றது?
ஆனா கடவுளுக்கு கூட கண்ணு இல்லாம போச்சா?
என்ன பண்றது?
எத்தனை
எவனுக்கு என்ன
எங்க மாமா
கோயிலுக்கு ஒவ்வொரு
பண்றது?
உயிருக்காவது பண்ணக்கூடாதா?
கோயிலா செஞ்சுக்கிட்டு தான்
அழுவாத.
இந்த மாதிரி நிலைமை நமக்கு விட்டு இருக்க கூட பார்க்க முடியலையா.
கடவுளை எங்க மாமா உயிர் எப்படி பறிச்சுக்கிட்டு போகணுமா?
ரைட்டு, என்ன பண்றது?
ஒரு 10 நாள் 10 5 நாள் உடம்பு முடியாம கடந்து போயிருந்தாலும் செத்துருந்தாலும் நமக்கு ஒரு மனசு ஆறுதலா இருக்கும்.
அழுவாத
ஆனந்தி போதும், ஆனந்தி விடுதறி ஆனந்தி, இனிமே அழுது நம்ம என்ன அழுது கொட்ட போறோம்?
அழுவாத, இனிமே அழுது என்ன பண்ண போற?
எந்த கதையுமே இல்லாம போயிட்டாரு,
அழுவாத அழுவாத அழுவாதங்கிறல, அழுவாத அழுவாத.
இது சொல்லாம போயிட்டாரு,
இனிமே அழுது என்ன பண்ண போற?
அழுவாத அழுது என்ன பண்ண போறோம் போ.
புலம்பி என்ன பண்ண போற?
நம்ம அழுது எந்த கதையும் ஆக போறதில்லை நமக்கு.
அழுவாத அழுவாத.
யூடியூப்ல வந்து நாங்கள் ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு எல்லாருமே கேட்டிருந்தீங்க. எல்லாரும் ஃபோன் பண்ணி ஒவ்வொரு நடையும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. யாருக்குமே பதில் சொல்ல முடியாத நிலைமையில இருந்தோம் நாங்கள். யாருக்கிட்டையும் சொல்ல முடியலைன்னா எங்கள் அப்பா இறந்தது இந்த இழப்பை வந்து எங்களால் தாங்க முடியலை. காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கெல்லாம் தேங்காய் வேணும்னு சொல்லி எங்கள் அப்பா விட்டு ஒரு பையன் தேங்காய் பறிப்பா உள்ளங்க சோத்திரிங்கிற ஒரு கிராமத்தில், அந்த பையனை விட்டு போய், அவர் தான் தென்னை மரம் ஏறுற பையன், அவரை போய் பார்த்துட்டு வர சொன்னேன். காலையிலேயே பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டு வேதபுரத்தில் போய் நான் பெட்ரோல் போட்டுக்கிட்டு போயிட்டு வரப்பான்னு கிளம்பி போனாருங்க. போயிட்டு வந்தவர் வர்ற வழியிலேயே வந்துட்டு பணங்கிழங்கு ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. அது மன்னார்குடி போனீங்கன்னா நான் அவங்க கொண்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் மன்னார்குடி போகிறேன்னு சொல்லியிருக்காரு அப்பா. அப்போ போனால் இதை கொண்டு போய் கொடுத்துருங்க ஆமான்னு சொல்லி அண்ணன் தம்பி மனைவி கொடுத்துருக்காங்க. அதையும் வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு 25-30 எலுமிச்சம்பழம் பறிச்சுக்கிட்டு இதை ரெண்டையும் கொண்டுக்கிட்டு மன்னார்குடி போயிருக்காரு. போயிட்டு எல்லாம் கொடுத்துட்டு நான் படத்திறப்புல நடக்குதுமா ஊரில், அது மருமகளாக இருக்குது, நான் போகாமல் இருக்கக்கூடாது போகிறேன்னு கிளம்பியிருக்காரு. 2 நடம் நான் கிளம்பி கிளம்பி போகிறேன்னு சொன்ன உடனே அவங்க வந்து போக வேண்டாம் இருங்க இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இருங்கன்னு சொல்லி அவங்க வந்து வெயிலுக்கு போகண்டாமா இருங்கன்னு கொஞ்சம் லேட்டாக போகலான்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. இல்லாமல் நான் போகணும்னே சொல்லிக்கிட்டு இருந்தவர் என்ன பண்ணியிருக்காரு, மறுபடியும் அந்த அண்ணனோட மரும வேற வந்து சிதம்பரத்துலேருந்து இது பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. பொண்ணை கட்டி கொடுத்தது பாண்டிச்சேரி. அவர் வந்திருக்காவுல, ஐயா என்னய்யா நடந்தது, மாமனார்ட்டு கதையெல்லாம் எப்படி இருக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறியா, பங்கு பழமெல்லாம் இப்படி இருக்குன்னு எல்லா கதையுமே வந்து நான் இப்போ சொல்ல முடியாதுப்பா, அப்புறம் வந்து சொல்கிறேன், நான் போயிட்டு வரேன்னு கிளம்பியிருக்காரு. அதுக்கு பிறகு பார்த்து அவங்க ப்ரெஸ் பண்ணி கேட்டவொன்னே மறுபடியும் சரி நான் இனிமேல் எப்போ தான் இந்த செய்தியெல்லாம் சொல்ல போகிறேன், சொல்லி போகிறேன், இப்போ ஏன் சொல்லிட்டு போகிறேன், எனக்கு டயம் இருக்கிற போயிட்டு சொல்லியிருக்காரு. எல்லா கதையும் போய் நேற்று ராத்திரி தான் போனில் சொன்னார். இந்த வீடெல்லாம் பாக பிரித்தது, யார் யார் பேரில் சொத்து இருந்தது, அவங்க அண்ணன் வீட்டுக்கு இது எல்லாமே சொல்லியிருக்காரு. அந்த பையன்கிட்ட எல்லா கதையுமே சொல்லியிருக்காருங்க. ராத்திரி தான் இந்த பையன் ஃபோன் பண்ணி ராத்திரி நாங்கள் வந்து படத்திறப்புலாவுக்கு சொல்கிற போது தான் ஐயா வந்து என்கிட்ட இவ்வளோ கதையும் சொன்னாருங்க. நீங்கள் படத்திறப்புலான்னு சொல்லி என்னாலையும் மறக்க முடியலன்னு அந்த பையன் சொன்னார். எல்லாமே சொல்லிவிட்டு வந்தவர் தாங்க. வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா படத்திறப்புல நடந்த வீடு வந்து மொதல் வீடு எங்கள் தெருவுக்குள்ளே ஃபர்ஸ்ட்லேயே அவங்க வீடு தான் இருக்குது. அவங்க வீட்டில் தான் படத்திறப்புல நடந்தது. வந்த வேகத்திலே வெயிலில் வந்தார் பாருங்க. அதோட வந்து என்ன பண்ணியிருக்காரு, வண்டியை போட்டு அங்கேயே சாப்பிட்ருக்காப்புல. பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா 1 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவாரு. அன்னைக்கு அங்கேயே மன்னார்லேருந்து வரத்துக்கு டயம் ஆயிடுச்சு, 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால 2 மணிக்கு மேலே வந்து நல்ல பசியாக இருந்திருக்கு. சிக்கன் சாப்பிடாததுனால மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிட்ருக்காரு. நல்ல பசினால அவர் என்ன பண்ணிட்டாரு, 2-3 நடம் மட்டன் குழம்பு வாங்கி சாப்பிட்ருக்காரு. வயிறு நிறைய சாப்பிட்ருக்காருங்க. எப்போதுமே அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டார். அளவாக தான் வீட்டில் சாப்பிடுவார். இட்லி எல்லாம் 4 தான் சாப்பிடுவார், தோசைன்னா 3 தான் சாப்பிடுவார். அந்த மாதிரி சாப்பிட்றவர் அன்னைக்கு என்னன்னு தெரியல, அவருக்கு ஆயுசு தான் முடிஞ்சு போச்சோ என்ன நடந்துச்சுன்னே தெரியல. மட்டன் குழம்பு 4 நடம் வாங்கி வெறும் 4 நடம் 5 நடம் வாங்கி சாப்பிட்ருக்காரு. கடைசியாக ரசமும் ஊற்றி சாப்பிட்ருக்காரு. வயிறு நிறைய ஃபுல்லாக சாப்பிட்டு வந்து நேராக என்ன பண்ணிட்டாரு, வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாரு. அம்மாவும் அப்பாவும் தான் ரெண்டு பேரும் தான் பக்கத்து பக்கத்துல சாப்பிட்ருக்காங்க. அப்பாவோட கூட கறி மில்ல முடியல, சரி அம்மாவுக்கு கூட எடுத்து வச்சிருக்கிறாரு கறியை. மட்டனை எனக்கு மில்ல முடியலை, நீ சாப்பிடுன்னு சொல்லி அம்மா கிட்ட எடுத்து வச்சுட்டு ஆனியன் வெங்காயம் வரையும் வச்சிருக்காங்க. அம்மாவுக்கு பல்லு இல்லாதனால அம்மா கிட்ட தான் அள்ளி வச்சிருக்காரு. இதையும் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்கு வரும்போது அப்பா முன்னாடி வண்டியில வந்துட்டாரு.
இப்போ அண்ணன் சொன்னது மாதிரி அதுதாங்க, எங்களால் துக்கத்தை வந்து ஒரு 15 நாள் ஆகிட்டு அதுலேருந்து மீண்டு வரவே முடியல, பைத்தியம் பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கோம். இப்போ அண்ணா சொன்ன
எந்த வேலையுமே பார்க்க முடியல எல்லாத்தினால நம்மளால எந்த
பாருங்க, அப்பா வந்து நல்லா மட்டன் குழம்பு சாப்பிட்டுட்டு அதிகமாக சாப்பிட்ருக்காரு. எல்லாம் ஊத்துங்கடா கூட பசங்கள்ட்ட பந்தி வச்சுருக்காங்க, நிறைய போடுங்கடா போடுங்கன்னு சாப்பிட்டுருக்காரு. சாப்பிட்டு வந்து படுத்துட்டாரு. படுத்ததுக்கு பிறகு ஒரு மணி நேரம் கழிச்சு முதுகு வலிக்குதுன்னு இருக்கு அம்மா. நாங்கள் வீட்டில் இல்லை, நானும் இல்லை, அண்ணனும் இல்லை, தம்பி இல்லை, ஒரு நடுத்தம்பி மட்டும் தான் இருந்திருக்கான். அம்மா
நடு தம்பி அன்னைக்கு வீட்டில் இல்லை தம்பி, அந்த ஃபங்க்ஷன்ல தான் அங்கே இருந்திருக்காரு.
அங்கே அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கான் அன்னைக்கு.
அப்பா மட்டும் தான் வீட்டில் இருந்திருக்காரு.
அவனும் பந்தியில் தான் சாப்பிட்டு இருந்திருக்கான் அந்த ஃபங்க்ஷனில். அம்மா கிட்ட சொல்லியிருந்தாலும் அம்மா என்ன பண்ணிட்டா ஒரு ஜெல்லை போட்டு தேய்ச்சி விட்ருக்கு. முதுகு வலி வந்திருக்கு. படுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு முதுகு வலிக்குதுன்னாராம். என்னடா முதுகு வலிக்குதுன்ட்டு மூவை போட்டு தேய்ச்சி விட்ருக்காங்க. தேய்ச்சி விட்டது பிறகு அந்த ஜில்லுஸ்னால கொஞ்சம் வலி கம்மியாக போயிட்டு மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் முதுகு வலிக்குதுன்னு வேர்த்து வேர்த்து கொட்டிட்டு இருக்கு. அப்புறம் தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் அப்போ தான் ஆனந்தி ஊருக்கு அங்கே போயிருந்தேன், குளமாணிக்கம். போயிட்டு இங்கேருந்து அப்போ தான் நானும் ஊருக்கு போகிறேன். அந்த பிரதமர் விழாவில் கலந்துக்கிட்டு நான் சாப்பிடல. ஒரு இது நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அங்கே போகிறோம். நானும் போய் வண்டியை விட்டு இறங்கி உட்காந்துருக்கோம். இங்கேருந்து போன வருது இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்ட்டு. அங்கேருந்து அவங்க இங்கேருந்து கொண்டு வர சொல்லிட்டோம். நாங்கள் இருந்து இங்கே வந்து கொண்டு போகிறது லேட்டாயிருமுன்னு நாங்கள் அப்படியே வந்துடுறோம், உங்களை இங்கேருந்து கொண்டு வாங்கன்ட்டு வண்டியில் கொண்டு வந்துட்டாங்க. ஜிஹெச்சில் கொண்டு வந்து இசிஜி எடுத்து பார்த்தோன்னா ரொம்ப சிவியராக இருக்குது, ஹார்ட் பிரச்சனை இருந்திருக்கு, ரொம்ப சிவியராக இருக்குது, ரொம்ப அன்கண்டிஷனாக இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் அப்பா பார்த்தீங்கன்னா போகிறப்ப வண்டியில் போயிருக்காங்க, வர்ற போனெல்லாம் அட்டன் பண்ணி பேசியிருக்காப்புல, நல்லா பேசியிருக்காப்புல. அவருக்கு வந்து முதுகு வலிக்கு தான், நெஞ்சு வலியோ
மன்னார்குடி கீழே பாலம் வரையும் போய் அடிக்கிறவங்களுக்கு பூரா அட்டன் பண்ணி நல்லா இருக்கேன், ஒன்றும் பயப்படாதே, நல்லா இருக்கேன்னு ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்கேன், போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்னு தான் சொல்லியிருக்காரு.
போகிற வழியில் ஃபுல்லாக பேசிட்டு போயிருக்காரு. போய் ஜிஹெச்சில் இசிஜி எடுத்து பார்த்தோன்னா டாக்டர் சொல்லிட்டாங்களா ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, அதனால் வந்து ஒரு ஊசி போடணும், ஊசி போட்டு அடுத்தது வந்து நம்ம திருவாரூர் மெடிக்கல் காலேஜோ இல்லைன்னா ப்ரைவேட்டே கொண்டு போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும், ஒரு ஊசி போடுவோம். அந்த ஊசி போடாமல் இருந்தாலும் பிரச்சனை தான், போட்டாலும் அது நல்லது நடக்கும், கெடுதல் நடக்கும், அது சொல்ல முடியாது. கையெழுத்து போடுங்கன்னாங்க. நாங்கள் யோசனை பண்ணோம். அப்புறம் அண்ணி அங்கே வந்து நர்ஸாக இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, தம்பி நீங்கள் எல்லாம் யோசிக்காதீங்க, உடனே ஆக்ஷன் எடுத்தாகணும்னு சொன்னாங்க. அப்புறம் கையெழுத்து போட்டோம். கையெழுத்து போட்டு அப்பையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இசிஜி எடுக்கிறதுக்குள்ளேயே நாங்கள் இசிஜி பசங்க தம்பி கொண்டாந்து இசிஜி அப்பா வச்சு இசிஜி எடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ அப்பாலாம் பேசிட்டு தான் இருந்திருக்காரு. மாத்திரை ஆனந்தி நாங்களாம் போன பிறகு பார்த்து ஆனந்தி அழுதுட்டு மாமா மாமாமான்ட்டு, ஏன் ஆனந்தி அழுகுறோன்னு சொன்னோன்னா அவரு மாத்திரை கொடுத்தாங்க நர்ஸெல்லாம். அந்த மாத்திரையை அவரே வாங்கி போட்டுக்கிட்டாரு. தண்ணி கூட மாமா ஆனந்தி வாயில ஊத்துறேன்னு அப்பா வாயில, வேணாம் ஆனந்தி ஏன் அழுகுறேன்னு சொல்லிட்டு அவரே தண்ணி குடிச்சார். 2 டைம் மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டு தனியாக குடிச்சார். நல்லா தான் இருந்தார். எந்த துடிப்போ வலியில தாங்க முடியும்னு சொல்லலை. முதுகு வலிக்குதுன்னு தேய்ச்சி விட சொன்னாங்க. நாங்களும் தேய்ச்சி விட்டுட்டு இருந்தோம். அப்புறம் டாக்டர் சொன்னாங்க, வெளியில எல்லாரும் போங்க, ரொம்ப அதிகமாக நின்னீங்கன்னா பேஷண்ட் அழுதிங்கன்னா அவங்களுக்கு பயம் வந்துடும்னு சொன்னாங்க. நாங்கள் வெளில போய் நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கோம். கடவுளுக்கு கண்ணு இல்லைங்கிறாங்க. அப்பதான் தெரியுது அது கடவுளுக்கு கடவுளே இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது இப்போ மனசுல வர வர பார்த்தா.
வெளில வந்துட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன், அத்தனை கடவுளையும் அப்பா காப்பாற்று காப்பாற்றுன்ட்டு. மறுபடியும் பெரிய தம்பியை கூப்பிடுங்கன்னு சொன்னாப்ல, பெரிய பிள்ளை கூப்பிடுன்ட்டு நான் போய் என்னை கூப்பிட்டாங்க. வந்து வெளில நின்று இருந்தேன். சரி எல்லாம் நின்னாலுமே மனசு கஷ்டப்பட்டு வெளில போய் நின்று தான் நான் ஒருத்தர் கூப்பிட்டாங்க. போனேன், என்னப்பா அப்படின்னா, எப்பா மயக்கமாக வருதுன்னா, மயக்கமாக வருதுப்பா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அந்த ஊசி போட்டால் மயக்கம் வருப்பா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா. மயக்கம் வருமாப்பா அப்படின்னா, ஒரு 5 நிமிஷம் மயக்கம் வரும் தெரிஞ்சிருன்னு சொன்னேன். அப்புறம் என்ன மறுபடியும் மயக்கம் ரொம்ப மயக்கமாக வருதுப்பான்னாரு. அவ்வளோதான். அப்புறம் உட்காந்துக்கிட்டு தான் சொல்கிறாப்புல. அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து தான் இருக்காப்புல. அப்புறம் படுக்கிறேன்னாப்புல. படுத்துட்டு பாத்ரூம் போகிறேன்னாங்க. வயிற்ற கலக்கி இருக்கு போல இருக்கு, பாத்ரூம் போகிறேன்னாங்க. அப்புறம் பாத்ரூமாக வரல. அப்புறம் வாந்தி வந்துட்டு, வாந்தி பார்த்தா வெறும் சாப்பாடும் கறியுமா தான் வந்துச்சு. அவ்வளோதான். சரி வாந்தி வந்தால் கூட கொஞ்சம் வயிறு ஃப்ரீயாயிரும்னு வச்சுக்கிட்டு தான் வாந்தி வரணும்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். வாந்தி அப்புறம் ரொம்ப மயக்கம் வருதுனாரு. அவ்வளோதான் லாஸ்ட்டில் முடிஞ்சு அவ்வளோதாங்க. படுத்துட்டு வாந்தி வந்துச்சு. வாந்தியோட கண்ணு ஒரு சுற்று சுற்றுச்சு முடிஞ்சிச்சு. அவ்வளோதான்.
நான் கடைசி வார்த்தை அதுதான், அந்த வாந்தி வருதுன்னு சொன்னார்.
வாந்தி பாத்ரூம் போனோம், வாந்தி வருது, பாத்ரூம் போகணும் மட்டும் சொன்னார்.
அதுதான் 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 கடைசியாக பேசின வார்த்தை அவர்.
அவ்வளோதான். மறக்கவே முடியலங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க. இப்போ ஏதோ கொஞ்சம் வசதி வாய்ப்பாக இருக்கிறோம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கூலி வேலை செஞ்சு, கூலி வேலைன்னா வெளியில் போக மாட்டாருங்க.
அரிசி எங்கெங்கே போய் வாங்கிட்டு வருவார்.
எங்கள் பங்காளி வீட்டில் தான். எங்கள் பங்காளி பெரிய, எங்கள் ஊர்லேயே நாங்கள் தான் பெரிய பங்காளி குடும்பத்தில் அதிகமான பங்காளி வர்க்கம் நிறைய இருக்காங்க. பங்காளி குடும்பம் 10-15 பேர் இருக்காங்க. ஒருத்தர் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏழ்மையாக தான் இருப்போம். ஒருத்தர் 2 பேர் தான் வசதியாக இருக்காங்க. அந்த வசதியாக உள்ள குடும்பத்தில் தான் அப்பா வேலை செய்வார். அப்பாவோட தொழில் பார்த்தீங்கன்னா மீன் விற்பாப்புல. சைக்கிள்லேயே கொண்டு போய் அங்கேருந்து மல்லிப்பட்டினம் எங்கே இருக்குது, நாகப்பட்டினம் 60, 80, 90 கிலோமீட்டர்லாம் சைக்கிளே மிதிச்சு ஒரு 10 வருஷத்துக்கு வரலையும் முன்னாடி வரலையும் இந்த சைக்கிள் தான் மிதிச்சாரு.
எல்லாம் போய் சைக்கிள்லேயே மிதிச்சுட்டு வந்திருக்கார்.
சரி இன்னமும் கஷ்டப்படுறாரு தான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டிவிஎஸ் 50 வாங்கி கொடுத்தேன். அப்புறம் எக்ஸல் வாங்கி கொடுத்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாருங்க. டெய்லி இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா அங்கே வேலை செஞ்சாங்கன்னா, அப்போ நானும் இப்போ சன்னியாவில் வேலை செய்வோம், வேலைக்கு போவோம் அப்பா கூட. சரி ரொம்ப அப்பா கஷ்டப்படுறாங்களே, 4 பிள்ளை வச்சு வளர்க்குறாங்கன்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கேயும் என்ன சொல்லுவாங்க, அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஓனர்னா பெரியப்பா தான், அப்பாவோட அண்ணன் தான் அவங்க. லாஸ்ட்டில் 6 மணி வரையும் வேலை பார்த்துட்டு அங்கே போய் வைக்கலுக்கு மாட்டுக்கு வைக்கலி வச்சுட்டு, அப்போ தான் பெரியப்பா என்ன பண்ணுவாருன்னா அந்த பெல்ட் எடுக்க ஓடுவார். இங்கே போய் எடுப்பார் பணத்தை, இங்கே எடுப்பார், எடுத்து எடுத்து ஒரு 50 ரூபா கொடுப்பார் சம்பளத்தை. அந்த அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா 10 ரூபா எடுத்து அப்பா செலவுக்கு வச்சுக்கிட்டு 40 ரூபா என்கிட்ட கொடுத்துருவாங்க. போய் அப்போ 1 கிலோ அரிசி வாங்கிட்டு வந்து, 2 கிலோ அரிசி வாங்கிட்டு வந்து, அன்னைக்கு அன்னைக்கு அரிசி வாங்கி அன்னைக்கு அன்னைக்கு சாப்பிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டோம். நானும் கஷ்டப்பட்டேன், சின்ன பிள்ளையிலேருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டோம். இப்போ என்னன்னா நல்லா தான் இருந்தார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போன மாதம் கூட எனக்கு ஒரு டாக்டர் போய் பார்க்குறேன்டா, மூச்சு அரைக்கிற மாதிரி இருக்குன்னாரு. அப்புறம் போய் பட்டுக்கோட்டையில் கூட பார்த்தோம், சுகர் பார்த்தோம், ப்ரெஷர்லாம் பார்த்தா நார்மலாக தான் இருக்குன்னாங்க. அப்புறம் பார்த்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு நல்லா தான் இருந்தாருங்க. நல்லா ஆக்டிவாக ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 15 டைம் கடைக்கு போவார், அங்கே போவார், இங்கே போவார், பரபரப்பாக இருப்பார்.
பில்லு எத்தனை கட்டு கொண்டு வருவாருங்க ஒரு நாளைக்கு.
அதெல்லாம் உங்கள்கிட்ட நான் காட்டினது இல்லைங்க. வீடியோவில் அப்பா சாப்பிட்றது தெரியும், உட்காந்துக்கிறது தெரியும். மற்ற அவரோட அன்றாட வாழ்க்கையில் அவரோட அன்றாட வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர சுறுசுறுப்பாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நான் காட்டவும் இல்லை. அவ்வளோ சுறுசுறுப்பாக இருந்தார். திடீர்னு ஒரு இந்த மாதிரிங்க போய் ஜிஹெச்சில் போய் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இதெல்லாம் நடந்துச்சு. ஒரு மணி நேரம் எங்களுக்கு இந்த உயிரை வந்துச்சுன்னா நாங்கள் எங்கேயோ வேறு மெடிக்கல் காலேஜோ இல்லை ப்ரைவேட்லேயே கொண்டு காப்பாற்றிருப்போம். எவ்வளோ செலவானாலும் காப்பாற்றிருக்கோம். அதுக்கு கூட எங்களை விட்டு வைக்கல. எங்களுக்கு என்ன ஆசைன்னா, அப்பா எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாப்புல. லாஸ்ட் காலத்தில் நாங்கள் முன்னாடி நல்லா டெவலப் ஆகி வர்ற நேரத்தில் அப்பா வந்து அப்பா அம்மாவே ராஜா ராணி மாதிரி வச்சுக்கணுங்கிற நாங்கள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஆனால் அதை கடவுளை அதுக்கு அவருக்கு கொடுத்து வைக்கல.
அவரு கொடுத்து வைக்கல.
ஆனால் அப்பா என்ன சொல்லுவாப்புலன்னா, நான் அடிக்கடி எங்கள் அப்பா கிட்ட சொல்லுவேன், அப்பா நீ அதிகமாக சாப்பிடாதப்பா. ஒரு 4-5 வருஷம் முன்னாடி அப்பாவுக்கு சுகர் வந்துடுச்சு. சைக்கிள் மிதிக்கிறப்பெல்லாம் அவர் ஒன்றும் தெரியல. இப்போ 4-5 வண்டி வாங்கி கொடுத்த பிறகு வியாபாரத்துக்கு போனாரா, இப்போ உடல் உழைப்பு கம்மியாக இருந்த பிறகு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சுகர் வந்துடுச்சு. ஒரு 65 வயசுல சுகர் வந்துட்டு அவருக்கு. என்கிட்ட சொன்னார், என்னடா ரொம்ப பசி அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குன்னா. அப்புறம் சுகர் செக் பண்ணது பிறகு அப்போ சுகர் அதிகமாக இருக்குன்னாங்க. அப்புறம் மாத்திரை ஒரு 4 வருஷமாக மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்காரு. நான் சொல்லுவேன், எப்போ நீங்கள் சாப்பாடு அதிகம் சாப்பிடாத, இட்லினா ஒரு 4 சாப்பிடு, தோசைனா ஒரு 2-3 சாப்பிடு, ரொம்ப சாப்பிட்டேன்னா உனக்கு சுகர் குறையாது அப்படின்னா அவர் சொல்லுவார். சாப்பிட்டு பார்த்தாரு, அவருக்கு பசி அதிகம் போனதுனால 4 தோசை 2-3 இட்லியான கட்டுப்படி ஆகல அவருக்கு. அப்புறம் சொல்லுவாப்புல, நீங்கள் சாப்பிட்ற மாதிரிலாம் நீங்கள் அளவாக சாப்பிட்ற மாதிரி என்னால் இருக்க முடியாதுடா. அவர் என்ன சொல்கிறாருன்னா வாசகம், 4-5 இட்லி சாப்பிட்டுட்டு நான் பட்னியாக கிடந்து சாப்பிட்றத விட ஃபுல்லாக இருக்கிற வரையிலும் எனக்கு எல்லா கடமையும் முடிஞ்சிட்டு எல்லாத்தையும் நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துட்டேன். இனிமே இருந்து என்ன செய்ய, பட்னியாக கிடந்து என்ன பண்ண போகிறேன், ஃபுல்லாக சாப்பிட்றேன், இருக்கிற வரையிலும் இருக்கிறேன், போகிற வரைக்கும் போகிறவங்க. அப்புறம் அவர் தான் அண்ணன் கிட்ட கூட அதான் சொல்லுவார். ஏன்னா அப்பா என்ன சொல்லுவாப்புலண்ணா சாப்பாடை பற்றி,
அப்பா வந்து நீ எப்பா 4 இட்லி தின்னுப்பா, 5 இட்லி தின்னுப்பா, அதுக்கு மேலே திங்காதப்பா. நான் நீங்கள் சாப்பிட்ற என்னால் சாப்பிட்டு இருக்க முடியாதுப்பா. எனக்கு வந்து சுகர் பெஞ்சனால எனக்கு அடிக்கடி பசிக்கும். காலையிலே ராத்திரிக்கே நான் 4 நட 5 நட எழுந்திரிச்சு வெந்நீர் சுட வச்சு குடிச்சிட்டு தான்ப்பா படுத்திருக்கேன். எனக்கு பசி தாங்காது. ஆனால் நீங்கள் சொல்கிற முடியல, என்னால் சாப்பிட முடியாதுப்பா. நான் ஏதாவது நான் ஒரு 7-8 இட்லி தின்னாதான்டா எனக்கு பசி தாங்கும் பாரு. ஒரு நாள் கூட தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க, இன்ஜின் இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க வயலில் தண்ணி ஆற்றுல வரலன்னு சொல்லி வாய்க்கால் இன்ஜின் போட்டு இறைச்சிட்டு 6 இட்லி வாங்கிட்டு வந்துட்டேன். அன்னைக்கு கூட என்ன பேசினார், ஏன்டா 6 இட்லி எனக்கு 10 மடா அதை போய் வாங்கிட்டு வந்திருக்கேன், எனக்கு வேண்டான்ட்டு நீ தின்றான்ட்டு வீட்டுக்கு வந்துட்டார். நான் போய் 2 வீட்டில் அம்மா சோறு ஆக்கியிருக்கேன்னா நான் போய் 2 சாப்பிட்டு வரணும். அது மாதிரி இப்போ காயெல்லாம் வதக்கி கொடுத்து கடைசியாக காய நேரத்தில் வந்து காயெல்லாம் நிறைய சாப்பிட்டாருயா. காய்கறி தான் அதிகமாக தின்னார், சாப்பாட்டோட அது மாதிரி தின்னார்.
அந்த மாதிரி அப்பாவோட அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாரு. நாங்கள் நல்லா அவரை வச்சுக்கணுங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருந்தோம். அப்பாவுக்கு அந்த பசினால அதிகமாக சாப்பிட்டு, அதிகமாக ஒன்று 4-5 5 இட்லி தான் சாப்பிடுவாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு, அவர் ஆசை, நான் இருக்கிற வரையும் நிம்மதியாக சாப்பிட்றேன், நிம்மதியாக சாப்பிட்றேன்னாரு. அவர் ஆசை நிறைவேற்றிக்கிட்டாரு. அதான் பாருங்க, வீட்டிலேயே இப்போ பொங்கலுக்கு மட்டன் எடுத்திருக்காங்க. நான் பொங்கலுக்கு தான் இல்லை, ஒரு டூர் போயிட்டோம். எப்பொழுதும் மட்டன் சாப்பிடுவாரு. இதுக்கு முன்னாடி அவருக்கு நெஞ்சு வலியும் இல்லை, எந்த வலியும் இல்லை. இப்போயும் அவருக்கு நெஞ்சு வலியே இல்லைங்க, முதுகு தான் வலிக்குதுன்னாரு, அவ்வளவுதான்.
பல்லு வலி வந்து தான் அடிக்கடி அழைச்சிட்டு போய் அவர் பல்லு பிடிங்கிட்டு வந்திருக்க. பாக்கி எந்த வலியும் அழைச்சிட்டு போனதில்லை, போக மாட்டார்.
ஆமாம், அவர் ஆஸ்பத்திரி அதிகம் போக மாட்டாரு, பல்லு வலி தான் அவருக்கு வரும்.
நாங்கள் 2 பேரும் அவர் அழைச்சிட்டு போகிறது வந்து பல்லு வலிக்கு தான் அழைச்சிட்டு போய் அங்கே அழைச்சிட்டு வரோம். ஜலிக்கு போய் ஊசி போடுவார். தண்ணியில் நின்னது வயலில் பனியில் நிற்கிறதுப்பா, அந்த வயலில் தண்ணி ஈரத்தில் நின்று தண்ணி பாக்கிட்டு எனக்கு ஒத்துக்கிட்டாடா, எனக்கு ஜளி பிடிச்சிக்கிட்டா இரும வருதுன்னு சொல்லி அதுக்கு தான் ஊசி போட்டிருக்கிறோம். முடிஞ்சு வேறு எதுவுமே சொல்றதில்லை என்கிட்ட.
இந்த மாதிரி நெஞ்சு வலிக்குன்னு சொல்லலை. அதுதாங்க இப்போ லாஸ்ட் கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன ஆசைப்பட்டாரோ, இருக்கிற வரையும் இருக்கிறேன், போகிற வரைக்கும் சொல்லியிருந்தார் சாப்பிட்டுட்டு. அதே மாதிரி அவர் கல்யாணம் கருமாதி வீட்டில் வந்து 4 டைம் மட்டன் குழம்பு சாப்பிட்ருக்காரு, 3 வாட்டி ரசமே வாங்கி சாப்பிட்ருக்காரு, மட்டும் 7 டைம் சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டதே என்ன சொல்லுச்சுன்னா லாக் ஆன மாதிரி ஆயிடுச்சுங்க, மூச்சு விட முடியாத மாதிரி. அதுதான் மெயின் வந்தது அவருக்கு. மட்டன் பல்லு இல்லாதவர் எவ்வளோ சாப்பிடுவாருங்க, 2 பீஸ் 3 பீஸ் சாப்பிட்டுப்பாரு, அவ்வளோதான். போட்டு முழுங்கினாலும் முழுங்கிருப்பாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா சாப்பாடு அதிகமாக சாப்பிட்டதுனால அவருக்கு விதி அங்கே தான் இருந்திருக்கு. அந்த கர்மாதி வீட்டில் ஒரு உயிர் போகிறது அடுத்த உயிர் இழுத்துக்கிட்டு போன மாதிரி அப்போ முடிஞ்சு போச்சு கதை. அப்போ பெரிய வயித்தெரிச்சங்க. ஒரு ஒரு 10 நாள் கொண்டு அங்கே வச்சிருந்து வேற அங்கே பார்க்க முடியலன்னு கொண்டு வேற பக்கம் கொண்டு மேற் சிகிச்சைக்காக கொண்டு போய் வேற பக்கம் ஒரு செலவு பண்ணி ஒரு 10 நாள் உயிரோட இருந்து பார்க்க முடியாமல் இருந்தால் கூட ஒரு ஒரு மனசு ஆழ்ந்து போயிடும். போய் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே எல்லாம் முடிஞ்சோடனே ஒன்றுமே சொல்ல முடியலைங்க. எல்லாம் ஃபீல் பண்ணி எனக்கும் உடம்பு சரியில்லாம போச்சு. எல்லாருமே அழுது அழுதுகிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அப்புறம் டாக்டர் நானும் போய் உடம்பு சரியில்லாம போச்சு அவர் சொல்லிட்டார் டாக்டர், இப்படியே ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப சிக்கலாக போயிடும், உங்கள் உடம்பு வீக்காயிருன்ட்டாங்க. அப்புறம் அப்படியே மனசை கொஞ்சம் தேத்திக்கிட்டு அப்படியே இருக்கிறோம். இதுதான் நடந்துச்சு. அப்புறம் ரொம்ப பேர் நீங்கள் இப்போ நம்பர் வேறு கொடுத்துட்டோம், ஃபோன் நம்பர் வேறு, அந்த கான்டாக்ட் நம்பர் வேறு. இப்போ அதுக்கு அத்தனை ஃபோன் வந்துச்சு, நான் அட்டன் பண்ணவே இல்லை யாருக்குமே.
யார்கிட்டையும் அட்டன் பண்ணி நம்ம பேச முடியலை.
என்னது ஒரே ஒரு நாளைக்கு சொல்கிற மாதிரி இல்லைங்க. ஒரு ஃபோன் 2 ஃபோன்னா சொல்லலாம், அத்தனை ஃபோன் வந்துக்கிட்டு இருந்துச்சு, அட்டன் பண்ணவே இல்லை. கமெண்ட்லேயும் அந்த போஸ்ட் போட்டோம், அதுலேயும் கமெண்ட்ஸ் நிறைய பண்ணியிருந்தீங்க, அதுலேயும் சொல்ல முடியல. அதான் பாருங்க, இவ்வளோ இது பண்ணுறோம் போகிறோம், கடவுளுக்கே கண்ணு இல்லாமல் இந்த மாதிரி கொண்டு சேர்த்துடுச்சு. அப்புறம் எல்லாம் சொன்னாங்க விடுங்க, அப்புறம் என்ன பண்ணுறது, அப்பாவுக்கு 70 72 வயசு இருக்குங்க அப்பாவுக்கு. நாங்கள் நினச்சோம், அப்பா சொல்லிட்டு இருப்பாரு, எப்பா நீங்கள் கொஞ்சம் நல்லா சாப்பாடுலாம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தேன்னா ஒரு 10 வருஷம் இருக்கலாம்ப்பா, 10-15 வருஷம் இருக்கலாம்னு சொன்னதுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? டேய் நான் அவ்வளவு இருந்து என்னடா பண்ண போகிறேன், இன்னும் ஒரு 5 வருஷம் இருப்பேன்டா, 5 வருஷம் இருப்பேன்,
5 வருஷம் தான் சொன்னார். அவர் 5 வருஷம் இருந்துட்டாலே அதுவே போதும்டா தம்பின்னாரு.
ஆமாம். அது என்னன்னு தெரியலங்க. அப்பா இருக்கிற வரையிலும் அந்த அப்பா இருக்கிறாங்கிறது தான் ஒரு இருக்கும். மற்றபடி கவனிச்சுட்டு வருவோம் போகிறோம். அந்த பாசங்கிறது அந்த அப்பா இல்லாதப்ப தாங்க அது தெரியுது, அது ஒரிஜினல் பாசம். அப்பாவோட பாசம். அப்பா நான் திருப்பூர்ல கடையில் இருக்கிறப்ப எல்லாம் சொல்லுவாங்க ஒருத்தர் கஷ்டத்தையும், அப்பா இறந்துட்டாங்க அவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க, அப்பா இருக்கிறப்ப வந்து அப்பாவோட பாசம் தெரியாது தெரியாதுன்னு. அதான் எனக்கு விளையாட்டு தனமா அது இது பண்ணலை, அது எடுத்துக்கல. ஆனால் இப்போ நமக்கு அப்பா இல்லாதப்ப தான் தெரியுது அது அப்பாவோட பாசம் எவ்வளவு அது பெருசுன்னு.
நம்ம கூடவே இருந்துட்டு பிரிஞ்சவனே எவ்வளோ ஒரு இழப்பு தெரியுமா? எந்த வேலையுமே பார்க்க முடியாமல் எந்த சிந்தனையுமே இல்லாமல் இருக்கார்.
பெரிய இழப்புங்க அது. நீங்களும் உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு இருந்தாங்கன்னா, சின்ன வயசுனா உங்கள் அம்மா அப்பா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா பார்த்துங்க, கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துங்க.
கொண்டா அடிக்கடி கொண்டு ஆஸ்பத்திரியில் செக் பண்ணி வச்சுக்கோங்க. அது உடம்பு உடம்பு சரியில்லை, சோல்டரை வலிக்குது, கையை வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்னு சொன்னாங்கன்னா அழைச்சிட்டு போய் தயவு செய்து பாருங்கள். நாங்களே எங்கள் அப்பா வளர்ந்துட்டோம். அது மாதிரி இல்லாமல் நீங்கள் பாதுகாப்பாக பார்த்துக்கப்பா உங்கள் அப்பா அம்மாவை. உங்களோட இல்லாதப்போ தான் நமக்கு அதோட அருமை தெரியும். அம்மா அப்பா இல்லாதது நமக்கு எவ்வளோ கஷ்டங்கிறது நமக்கு அப்போ தான் புரியும். இப்போ புரியலை. இப்போ வரைக்கும் இல்லாத போது தான் இந்த இழப்புகள் வந்த போது தான் புரியும். பாதுகாப்பாக பார்த்துக்கோங்கப்பா. அப்பா அப்பா அம்மா இல்லை, அண்ணன் தம்பி இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சி இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஏதாவது பண்ணதுன்னா உடனே அழைச்சிட்டு போய் பாருங்கள். அவங்கள்ட்ட காசு பண்ணலைனாலும் யார்கிட்டயாச்சும் ஒரு கடை உடனே வாங்கிட்டு போயினாலும் கண்டிப்பாக அவங்கள செக் பண்ணி கொண்டு வந்துருங்க. நல்லா அருமையாக.